உனக்கு சுருட்டும் மணக்குதையா, சுருட்டு மணக்குதையா, இந்த துறைமகனும் தான் அழைக்கே.
டேய் உனக்கு
புத்தங்குடி சீமாதானா சிவகங்கை ரொட்டு வழி, புத்தங்குடி சீமாதானா சிவகங்கை ரொட்டு வழி, ஏழு கண்ண பாலம் வழி பாண்டியையா, எட்டி நட போட்டதன்னா பாண்டியையா. எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து வந்தவடா, எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து வந்தவண்டா, சொந்த ஊரு எந்த தேசம் பாண்டியையா,
ஓடி வாடா.
பாண்டியையா
சொல்லி வர வேணும் மர பாண்டியையா.
பக்தி பெருக்கு உந்தல் ஊன் உருக அந்த பரவதத்தில் உள்ளே துயில் உருக சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக அந்த சந்ததியே உன்னடியில் அருள் பெருக இறைவா. சித்தமெல்லாம் உனக்கு சிவமயமே. நானிலம் நாரணன் விளையாட்டு நாயகன் பெயரில் திருப்பாட்டி. நானிலம் நாரணன் விளையாட்டு நாயகன் பெயரில் திருப்பாட்டு. ஆயர்குல பிள்ளை விளையாட்டு அது அடியவர்க்கென்றே அருள் கூட்டும். மலர்களிலே பல மனம் கண்டே திருமாதவன் கருணை முகம் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டே திருமாதவன் கருணை முகம் கண்டேன். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய நமக, ஹரிவம் நமச்சிவாய நமக, குருவே நமச்சிவாய நமக. சக்தி, இந்த பூ உலகை கவனித்து பார்த்தாயா?
சுவாமி. பார்த்தேன் சுவாமி.
இந்த பூ உலகிலே ஊர்வன நகர்வன பரப்பவை என்று சொல்லக்கூடிய ஈரேழு எண்பத்தி நான்கு லட்ச ஜீவ சண்டைகளை படைக்கச் செய்து முறையாக படியிழந்து விட்டு ஆதி கைலகத்தில் வந்து வேடிக்கையாக பார்த்துக் கொண்டிருந்தோம்.
சரி, ஆமா.
ஆனால் இந்த உலகத்தையே சுற்றி வரக்கூடிய நாதமுனிவராகப்பட்டவர் கலகம் எங்கே, கலகம் கிடைக்கவில்லையே, கலகம் எங்கே என்று தன்னுடைய கலகத்தை தொடங்குவதற்காக ஆதி கைலகம் வந்தடைந்தார். வந்தது நோக்கம், இந்த பூலகத்திலே நீதி இல்லை, நேர்மை இல்லை, நியாயம் இல்லை, தர்மம் இல்லை, அநீதி நடந்து கொண்டிருக்கிறது. மதமிட்டும்
அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்?
தாகி இனமிட்டு இனம் மாறுவதாலும் மதமிட்டு மதம் மாறுவதாலும் இந்த பூலோகத்திலே மனித பிறப்பு ஒன்று அழிந்து கொண்டு வருகின்றது.
ஆமாம்.
அறிவு புகட்ட வேண்டும். மானிட பிறப்பாகிய அனைவருக்கும் அறிவு புகட்ட வேண்டும் என்றால் இந்த பூலோகத்திலே எனது தங்கையும் அந்த மகாலட்சுமியும் உன்னுடைய அண்ணன் அந்த மாய கண்ணனும் மானிட பிறப்பாக பிறக்க வேண்டும்.
சரி சரி சுவாமி, எங்கு பிறக்க வேண்டும், எப்படி பிறக்க வேண்டும், பிறந்து என்ன செய்ய வேண்டும் கூறுங்கள் பார்க்கலாம்.
அப்படி பிறந்து இருவரும் உன்னுடைய அண்ணனும் அந்த மாய கண்ணனும் அந்த மதுரை ஜில்லா சிவகங்கை சீமை வசலமட்டு எல்லையிலே சேதுபதிக்கும் செம்பாய்க்கு மருத்துக்கு ஒரு மகனாக வெள்ளச்சாமி என்ற பிரபாதத்தினம் பிறக்க வேண்டும்.
சரி.
என்னுடைய தங்கையோ மகாலட்சுமியும் அந்த அருப்புக்கோட்டை எல்லையிலே மலைச்சாமிக்கும் மலையம்மாளுக்கும் ஏழு பேர் அண்ணன்மார்களுடன் இளங்கண்ணியாக இளம் தங்கையாக ஒரு மகளாக பிறக்க வேண்டும்.
சரி
இருவரும் வெள்ளமலை காட்டிலே முகம் கொண்டு காதல முகம் கொண்டு இருவரும் விரும்ப வேண்டும். பின்பு விரும்பிய பிறகு அந்த மதுரை எல்லையில் அமர்ந்திருக்கக்கூடிய மதுரை பாண்டிமணியை தஞ்சம் என்று ஓடி வரும் நிலையே இனம் விட்டு இனம் சென்றால் இது வென்று ஒரு முடிவென்று நடப்பதற்காக மக்களிடமே புரிந்து கொள்வதற்காக மக்களிடத்தை அறிவு சோதித்து பார்க்க வேண்டும்.
சுவாமி, உங்கள் மேல் எனக்கு சந்தேகம் வந்து விட்டது சுவாமி.
தாயே சக்தி, என்னிடத்தில் உன்னிடம் சந்தேகமா?
ஆமாம் சுவாமி, பாண்டிமணி இருக்கிறதா இல்லையா நம்மளுக்கு தெரிய வேண்டும் அல்லவா?
எவ்வாறு? உண்மை.
பாண்டிமணி அழைத்து பாருங்கள் பார்க்கலாம்.
அப்படியாகட்டுமே.
ஆமாம் சுவாமி.
அடுத்த சண்டுகளை
ஆமா,
உன் தாய் உமா மகேஸ்வரியிடம் சந்தேகம் என்ன? இந்த பூவுலக மக்களிடத்தில் தெய்வ பக்தி இருக்கின்றதா இல்லையா என்பதை. அப்படி என்றால் இந்த பூலோக மக்களிடத்தில் தெய்வ சக்தி என்பது அந்த பாண்டிமணி தெய்வமாகப்பட்டது இருக்குதா இல்லையா என்பதை சோதித்து பார்க்க வேண்டும்.
நிச்சயமாக இந்த பூ உலகிலே ஒரு தெய்வீக திருவிழா நடக்க இருக்கின்றது.
அப்படியாகட்டும். உண்மை
அப்படி இருக்கின்ற பொழுது இங்கே தெய்வ நம்பிக்கை இருக்கின்றதா இல்லையா, இங்கே தெய்வ சக்தி குடியிருக்கின்றதா இல்லையா சந்தேகம் அப்படித்தானே?
உண்மை.
நிச்சயமாக அந்த மதுரை ஜில்லா சிம்மக்கல் ரோடு சிவகங்கை ரோடு அந்த எல்லையில வீட்டிற்கும் இந்த பாண்டிமுனியை வரவழைக்கக்கூடிய நேரம்.
ஆரவர சத்தம் இருந்தால் அருளும் இறங்கும் என்பது ஐதீகம்.
ஹலோ ஹலோ,
அப்பேற்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த மதுரை எல்லைகளே அமர்ந்திருக்கக்கூடிய அந்த மதுரை பாண்டி முனீஸ்வரர் ஐயாருடைய சரித்திர பிரதான நாடகமாகப்பட்டது இத்துடன் ஆரம்பம். கதை என்பதை பார்ப்பதற்கு முன்பதாக அப்பேற்பட்ட அந்த பாண்டிமுனி தெய்வத்தினை இந்த பூலோக மக்கள் எல்லாம் நம்பி இருக்கின்றார்களா, நினைத்து பார்க்கின்றார்களா என்பதற்காக உங்களிடத்திலே மனம் சோதிக்கப் போகிறோம். இப்படி என்றால் ஐயனை வருணாக இருக்க போகிறோம்.
எப்படி
அழைக்கும் சத்தத்துக்கு ஐயா யார் யார் மேல் கொதி கொண்டு காத்திருக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும். எப்படி
மதுரை பாண்டி பாண்டிமுனி அழைக்கக்கூடிய வேலையில தயவு செய்து சாமி வந்து ஆடி விளையாட பிடிச்சு வைக்காதீங்க. அப்படி பிடிச்சி வச்ச அந்த பாவத்தை செய்ய வேணாம். எல்லாம் கைதட்டுங்கம்மா, எல்லாம் ஜோரா கைதட்டுங்க.
உசிலடிங்க.
பாண்டி, இந்த கூட்டத்துல எங்க இருக்கிற?
சரிப்பா.
உனக்கு பிடிச்ச பிள்ளை யாரு? துள்ளி குதிச்சு ஆடி வர வேணாமா முறுக்கு மீசக்காரா பாண்டி?
பாண்டி உனக்கிணத்துக்கிழமாறே
டேய்
உனக்கு நெத்திக்கு நிலமலையாம், நெத்திக்கு நிலமலையாம், உள்ளாத பாண்டி உனக்கு நேரமடாம் சங்குநாதா.
டேய் உனக்கு நெத்திக்கு நிலமாலே
பாண்டி
பொல்லாத பாண்டி உனக்கு நேரமாடா சங்குநாதோ.
ஐயவனுக்கு வடக்கே விழுந்த சட, வடக்கே விழுந்த சட,
டேய்
பாண்டி உனக்கு வடநாடு கீழ்புறமா.
உனக்கு வடக்கே விழுந்த சடே, வடக்கே விழுந்த சடே, உனக்கு வடநாடு கீழ்புறமா.
பாண்டி ஐயவனுக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா, பாண்டி உனக்கு தள்ளகோலம் இல்லையடா.
டேய் உனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா, உனக்கு தல்லாகுலோ சீமையடா.
பாண்டி உனக்கு சுருட்டும் மணக்குதையா, சுருட்டும் மணக்குதையா, இந்த துறைமகனும் தான் அழைக்கே.
டேய் உனக்கு சுருட்டும் மணக்குதையா, சுருட்டும் மணக்குதையா, துறைமகனா நான் அழைக்கே.
பாண்டி உனக்கு நத்திக்குத்தான் பாண்டியா நிலமலையா, அண்ணனுக்கு நிலமலையா, இங்க நிலமலையா, அரண்யரமடா பாண்டியார் சங்குநாதம்
ஏ நிலமலையா, ஏ நிலமலையான், நெத்திக்குத்தா பணியா நிலமலையான், ஏ நிலமலையான், ஏ நேரமரா உனக்கு சங்குநாதாம்.
நிலமலையாம் அடநிலமலையா, அட வடக்க நல்லூர் பாண்டியார் விழுந்த சட, விழுந்த சட, அட வடநாட்டு பாண்டியார் சுழட்டி வாடா
ஏ விழுந்த சரே, ஏ விழுந்த சரே, ஏ வடக்க நல்லே பணியா விழுந்த சரே, ஏ விழுந்த சரே, ஏ வடநாடு பணியா கீழ்பூரமாம்.
விழுந்த சட, இங்க விழுந்த சட, அட தைக்க நல்லூர் பாண்டியார் வெகு தூரமா, இங்க வெகு தூரமா, உன் தள்ளகுளம் பாண்டியார் சீமையடா
ஏ வெகு தூரமாம், ஏ வெகு தூரமாம், ஏ தெற்கே நல்லே பணியா வெகு தூரமாம், ஏ வெகு தூரமா, ஏ தல்லாகுளோ உனக்கு சீமையடாம்.
வெகு தூரமா, இங்க வெகு தூரமா, அட சுருட்ட நல்ல பாண்டியார் மணக்குதடா, இங்க மணக்குதடா, இந்த துறைமகனூர் பாண்டி போனை நான் அழைக்க
ஏ மணக்குதடாம், ஏ மணக்குதடாம், ஏ சுருட்டு நல்லே பணியா மணக்குதடாம், ஏ மணக்குதடா, ஏ துறை மகனா பணியா நான் அழைக்கே.
மணக்குதடா, இங்க மணக்குதடா. பொறுமை, கீழே விழுகக்கூடாது சாமி, கொஞ்சம் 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 கீழே விழுகக்கூடாது சாமி. அருளாக ஆடி வந்த நீ ஆயிரம் கட்டு கட்டுனாலும் கட்டு கடங்குற ஆளு கிடையாது நீ.
விடுங்கம்மா, விடுங்க.
அண்ணே இன்னும் கொஞ்சம் ஏத்தனே,
இப்ப எல்லாமே கம்மியா கொஞ்சம் ஏத்தி விடு.
அண்ணே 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 விடுங்க, தயவு செய்து விடுங்க. இங்க விடுங்க, முன்னாடி விடுங்க, பாத்துக்கலாம்.
ஹலோ ஹலோ,
விடுங்கண்ணே, சாமி அழைக்கிறதே வரணுக்காக தான்.
ஹலோ, எல்லாம் எல்லாம் ஏத்தி விடுங்க.
விடுங்கண்ணே, தயவு செய்து விடுங்க.
கீழே விழுகக்கூடாது சாமி. ஆயிரம் கட்டு கட்டுனாலும் கட்டு கடங்குற ஆளுதா நீ. ஓடி வாடா பாண்டி, உள்ளாத கோபக்காரா. கோட்டை பிரம்மணத்தி பிரம்மணத்தி உன்னை கூப்பிட்டண்டா இந்த நேரம் இந்த நேரம்
ஓடி வாடா பாண்டி.
சாட்ட பிரம்படுத்தி பிரம்படுத்து
பிரம்படுத்தி
சதிராறு நேரம் மடா இந்த நேரம். புத்தங்குடி சீமாதானா சிவகங்கை ரொட்டு வழி, புத்தங்குடி சீமாதானா சிவகங்கை ரொட்டு வழி, ஏழு கண்ண பழம் வழி பாண்டிகையா எட்டி நட போட்டதன்னா பாண்டிகையா.
உத்தங்குடி சீமாதாண்டா சிவகங்கை ரொட்டு வாலி, உத்தங்குடி சீமாதாண்டா சிவகங்கை ரொட்டு வாலி, எழுகனு பாலவாளி பண்டிகையா நீயும் ஓடி வர வேணும் மாடா பண்டிகையா.
பாண்டி ஆஹா. புதுக்கோட்டை சீமாதானா பொன்னமராவதி ரொட்டு வழி, புதுக்கோட்டை சீமாதானா பொன்னமராவதி ரொட்டு வழி, நத்தத்து பாலம் வழி பாண்டிகையா எட்டி நட போனதன்னா பாண்டிகையா.
ஏய் புதுக்கோட்டை சீமாதாண்டா பொன்னமராவதி ரொட்டு வாலி, புதுக்கோட்டை சீமாதாண்டா பொன்னமராவதி ரொட்டு வாலி, நத்தாத்து பாலவாளி பண்டிகையா நீயும் ஓடி வர வேணும் மாடா பண்டிகையா.
ஏய் ம் பாண்டி ஆஹா. மக்கள் தெரு மதுரை ஜில்லா மாடடையும் தள்ளாகுளம், மக்கள் தெரு மதுரை ஜில்லா மாடடையும் தள்ளாகுளம், தள்ளாகுற என்பூரமா பாண்டிகையா எது பாரி ஓட்டவனா பாண்டிகையா.
ஆமா சாமி பாண்டி. பக்கத்திரு மதுரை ஜில்லா மாடடையும் தல்லாகுளம், பக்கத்திரு மதுரை ஜில்லா மாடடையும் தல்லாகுளம், தல்லாகுளம் எல்லை வழி பண்ணியா நீயும் ஓடி வர வேணும் மாடா பண்ணியா.
பாண்டி வா வா. ஏய் எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து வந்தவடா, எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து வந்தவண்டா, சொந்த ஊரு எந்த தேசம் பாண்டிகையா சொல்லி வர வேணும் மர பாண்டிகையா.
ஓடி வாடா. எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து வந்தாயாடா, எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து வந்தாயாடா, ஒட்ட வழி பெருநடையா பண்ணியா நீயும் ஓடி வர வேணும் மாடா பண்ணியா.
ஆ ஏய் புத்தங்குடி சீமாதானா சிவகங்கை ரொட்டு வழி, புத்தங்குடி சீமாதாண்டா சிவகங்கை ரொட்டு வழி, மேலுகண்ண பழமணி பாட்டிகையா எட்டி நட போனதன்னோ பாட்டிகையா.
ஏய் பாண்டி ஏய் உத்தங்குடி சீமாதாண்டா சிவகங்கை ரொட்டு வாலி, உத்தங்குடி சீமாதாண்டா சிவகங்கை ரொட்டு வாலி, நத்தாத்து பாலவாளி பண்ணியா ஓடி வர வேணும் மாடா பண்ணியா.
பாண்டி ஆஹா. ஏய் ஆடாத பேய்களையும் ஆட்டி வச்ச வல்லவனா, ஆடாத பேய்களையும் ஆட்டி வச்ச வல்லவன்டா, ஓடாத பேய்களையும் மாட்டிகையா ஓட்டி வைக்க வேணும் ஐயா பாண்டிகையா.
ஏய் ஏய் அடாத பேய்களையும் அட்டி வைக்கும் வல்லமாடா, அடாத பேய்கள் எல்லாம் அட்டி வைக்கும் வல்லமாடா, ஓடாத பேய்களையும் பண்ணியா நீயும் ஒட்டி வைக்க வேணும் மாடா பண்ணியா.
பாண்டி ஏய் ஏய் நடந்த நடை கூழுங்க நாகமணி ஓசையிடும், நடந்த நடை கூழுங்க நாகமணி ஓசையிடும், எழுந்த இடை கூழுங்கும் பாண்டிகையா இருபுறமும் ஜோதி மின்னும் பாண்டிகையா.
பாண்டி. ஏய் நடந்தால் அதை குலுங்கு நாகமணி ஒசையிலை, நடந்த நடை ஒழுங்கு நாகமணி ஓசையிலே பொட்ட நல்ல பெருநடையா பாண்டியையா நீயும் கொடி வர வேணும் மர பாண்டியையா
பாண்டி ஆஹா புத்தங்குடி சீமாதாண்டா சிவகங்க ரொட்டு வழி, புத்தங்குடி சீமாதாண்டா சிவகங்க ரொட்டு வழி, நத்தத்தோ பாலவாடி பாண்டி ஐயா, நட போனதங்க பாண்டி ஐயா.
பாண்டி.
போது பாண்டி ஐயா, உன்னுடைய நீதியாகப்பட்டது இந்த ஒரு மந்தையில் இருக்கிறது என்பதை எல்லோரும் முன்னோடி நாங்கள் கண்டறிந்து விட்டோம் ஐயா. உனக்கு விபூதி கொடுத்து நிறுத்துற அதிகாரம் எங்களுக்கு கிடையாது பாண்டி.
ஆமா சாமி,
சொல்லுக்கு கட்டுப்பட்டவர் நீனு. உனக்கு விபூதி எரியாமல் நெல்லு சாமி.
அப்படியே தயவு செய்து பிடிங்கம்மா. பாண்டிமுனிக்கு விபூதி போடுற அதிகாரம் வேற யாருக்குமே கிடையாது இந்த உலகத்துல.
விபூதி போடக்கூடாது, விட்டுருங்கம்மா.
ஏன்னா பொல்லாத தெய்வம், காவல்கார தெய்வம் பாண்டிமுனி. அழைச்ச குரலுக்கு ஓடோடி வந்த ஐயா ரொம்ப சந்தோஷம்.
உன்னுடைய கையால தான் சாமி நாங்கள் விபூதி வாங்கணும். நெல்லு பாண்டி, நெல்லு பிடிக்க நெல்லுப்பா, நெல்லு சாமி.
ஆமா,
அப்படியே உட்காரு உட்காரு உட்காருங்க உட்காருங்க. அந்த ஐயாவை எத்தனை ஒரு கூட்டத்தில் நினைச்சிருக்கிறார்களா இல்லையா? அந்த ஐயா பாண்டிமுனி ஐயா நம்ம குடும்பத்தை காக்கிறாரா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு மந்தையில் உங்களை அருளாக அழைச்சோம். நான் இருக்கேன்டான்னு வெள்ளம குறையாம வந்து வாக்குறுதி கொடுத்துட்டு போயிட்ட பாண்டி. வந்தது வரைக்கும் சொந்த சந்தோஷம். நெல்லு சாமி, இப்படி நெல்லும். எந்த ஒரு எல்லையிலும் வருந்தி இழைக்கிறோமோ அப்பொழுதான் நீ வந்து ஆடணும். அப்படி நெல்லும், அப்படி கூட்டி போங்க. உடனே தண்ணி கொடுத்துறாதீங்க, விசிறு படுங்க. மூச்சு தகரடியா நின்னதுக்கு அப்புறம் தண்ணி கொடுக்கலாம். உட்காருங்க, அப்படியே உட்காருங்கம்மா. இடையில நிற்கிற ஒன்று ரெண்டு பேர் அப்படியே உட்காருங்க கீழே.
தயவு செய்து யாரும் கலைஞ்சு சென்றாதீங்க. பாண்டிமுனி அழைச்சாச்சு. இந்த கதையோட நாயகன் வெள்ளையம்மா வெள்ளச்சாமி, அந்த பாண்டிமுனி கட்டப்பட்டவங்க வெள்ளச்சாமி வந்து மீண்டும் சாமி அழைப்பாரு. அப்படி அழைக்கக்கூடிய வேலைகளை பல அற்புதமான தெய்வீக காட்சிகள்லாம் இருக்கு. அன்பு உள்ளவங்க அப்படியே தயவு செய்து அப்படியே உட்காருங்க அமைதியா. நீ எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு கலை விருந்தை கொடுப்பதற்காக சொல்லிக்கொண்டு தாயை தந்தையை
கொடுக்குற கொடுக்குறேன்.
மைந்தரே,
தன்னை அழைத்த காரணம் முடிந்தது.
நிச்சயமாக
மீண்டும் எந்த கணம் அழைக்கின்றீர்களோ அந்த கணம் ஓடோடி வருவோம்.
தயவு செய்து சென்று பாருங்கள்.
நல்ல ஆசி வழங்குங்கள்.
அப்படியே ஆகட்டு, போயிருங்க. உமா மகேஸ்வரி, இப்பொழுதாவது நம்புகின்றாயா? இந்த பூலோக மக்கள் எல்லாம் தெய்வ பக்தருடத்தான் இருக்கின்றார்கள் என்பதை தான் இப்பொழுது நிரூபித்து விட்டேன்.
பார்த்து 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 கூட்டி போங்க இவளை.
ஆகட்டும் சுவாமி,
அதுபோல் உனது அண்ணனும் அந்த மாயக்கண்ணனும் வெள்ளச்சாமியாக பிறக்க வேண்டும். எனது தங்கை மகாலட்சுமிக்கு வெள்ளையமாக பிறக்க வேண்டும். இருவரும் காதல் மோகத்தோடு பாண்டியன் எல்லையில் சந்திப்போம். பின்பு நடப்பதை சற்று வேடிக்கையாக பார்த்துக் கொண்டிருப்போம். நான் சென்று வரட்டுமா?
சென்று வாருங்கள், சென்று வாருங்கள்.
ஆகட்டும்.